DMartல் மாதந்தோறும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். எப்படி தெரியுமா? வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. DMart என்றாலே அனைவருக்கும் தெரியும், தனியாகச் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் DMartல் மக்கள் கூட்டம் எப்போதும் நிரம்பி வழியும். காரணம், அங்கு பொருட்கள் மலிவு விலையில் கிடைக்கின்றன. ஆகையால் பலர் DMartல் ஷாப்பிங் செய்ய வரிசையில் நிற்கிறார்கள். மேலும் மற்ற பல்பொருள் அங்காடிகளுக்கும் DMartக்கும் வித்தியாசம் உள்ளது. DMart பல வழிகளில் மக்களுக்கு நெருக்கமாக உள்ளது என்றே சொல்லலாம். நீங்கள் தரமான தயாரிப்பு வைத்திருந்தால் அதை மக்களுக்கு விற்பனை செய்ய விரும்பினால் அதை DMart மூலம் விற்கலாம். உதாரணமாக, நீங்கள் ஒரு தரமான ஸ்வீட்டை தயாரிக்க முடியும் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது DMart மூலம் நீங்கள் ஒரு ஒப்பந்தம் செய்யலாம். இதன் காரணமாக உங்கள் தயாரிப்பு DMartல் விற்கப்படும். இதன் மூலம் நீங்கள் லாபம் ஈட்டலாம். குறைந்த லாபத்திற்கு ஸ்வீட்டுகளை ஏன் விற்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்கள் ஸ்வீட்டுகள் மிகப்பெரிய அளவில் அங்கு விற்பனையாகும். இதன் காரணமாக லாபம் குறைவாக இருந்தாலும் அதிக விற்பனையால் நீங்கள் நல்ல வருமானத்தை பெறலாம். இது ஸ்வீட்டுக்கு மட்டுமல்ல, இது எந்த பொருளாக இருந்தாலும் பொருந்தும். உங்கள் தயாரிப்பு எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். நீங்கள் DMartல் ஒரு பார்ட்னராகி அதை விற்கலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் DMart வணிகர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்று கூறப்படுகிறது. எனவே ஆர்வம் உள்ளவர்கள் முதலில் DMart வலைத்தளத்திற்கு சென்று ஒரு படிவத்தை நிரப்ப வேண்டும். dmartindia.com என்ற லிங்கில் உள்ள படிவத்தில் பெயர், மொபைல் எண், தயாரிப்பு விவரங்கள் கேட்கப்பட்டிருக்கும். இதை நிரப்பி சமர்ப்பித்த பிறகு DMart குழு உங்களை அழைப்பார்கள். இதற்காக செவ்வாய்க்கிழமைக்கான திட்டத்தை உங்களுக்கு நிர்ணயிப்பார்கள். பின்னர் உங்கள் தயாரிப்பின் விலை, லாபம் போன்றவற்றை பற்றி விவாதித்து ஒரு ஒப்பந்தம் செய்யலாம். இதேபோல் மற்றொரு வழியிலும் நீங்கள் DMart மூலம் பணம் சம்பாதிக்கலாம். நீங்கள் உங்கள் சொந்த நிலத்தையோ அல்லது வீட்டையோ விற்க விரும்பினால் அல்லது உங்கள் சொத்தை வாடகைக்கு கொடுக்க விரும்பினால் DMart அவற்றை எடுத்துக்கொள்ளும் என்று தெரிகிறது. 2000ஆம் ஆண்டு முதல் இந்த நிறுவனம் நாடு முழுவதும் பல இடங்களை எடுத்து வருகிறது. இது வீடுகள் மற்றும் கடைகளை எடுத்து அதன் பொருட்களை அவற்றில் சேமித்து வருகிறது. இந்த நிறுவனத்திற்கு நாடு முழுவதும் கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்கள் உள்ளனர். இந்த நிறுவனம் நாடு முழுவதும் 70 மேற்பட்ட நகரங்களில் கடைகளை கொண்டுள்ளது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மக்கள் DMartல் அதிக அளவில் பொருட்களை வாங்குகிறார்கள். எனவே உங்கள் வணிகத்தை விரைவாக அறிமுகப்படுத்த முடியும். மக்கள் உங்கள் தயாரிப்புக்கு பழகியவுடன் அது எங்கிருந்தாலும் அதை வாங்குவார்கள். மேலும் இடங்கள் மற்றும் கடைகளை வாடகைக்கு விட விரும்புவோர் DMart மூலம் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். இதன் மூலம் மாதந்தோறும் பணம் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.